பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
பாப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு! ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. சத்த நேரம் மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுப்புட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் ஓய்வு எடுக்கிறேன்.
இது என்ன, இந்த மாமரத்துல இருந்து ஒரு மாங்காய கூட பறிக்க முடியலையே. மரத்து கிளையெல்லாம் ஒசரமால இருக்கு. மரம் ஏறி பறிக்க சொல்லலான்னு பார்த்தா இந்த பக்கமா யாரையும் காணோமே. இப்ப என்ன செய்யறது? இம்புட்டு தூரம் தோட்டத்துக்கு வேற வந்துட்டேன். சரி சரி, அந்த வரப்பு மேல ஏறி நின்னு யாராவது வர்றாங்களான்னு பாக்குறேன். கண்ணு கெட்டின தூரம் யாரையுமே காணலையே. என்ன பண்ணலாம்?
ஏன் புள்ள வெண்பா, இங்க பாரு புள்ள.
அட, யார் அது நம்மள கூப்பிடுறது? நம்ம மருதாணி. நல்ல வேளை மருதாணிய பாத்துட்டேன். இந்த புள்ளதான் மரம் ஏறுறதுல ரொம்ப கெட்டிக்காரியாச்சே. சரி சரி, உடனே போய் மருதாணி கிட்ட விஷயத்த சொல்லுவோம். அந்த புள்ள எனக்கு நிச்சயமா உதவி செய்யும்.
வெண்பா, பாத்து பொறுமையா வா புள்ள.
மருதாணி, நீ அங்கிட்டே இரு, நான் அங்க வரேன்.
என்ன வெண்பா, சந்தைக்கு போகலையா? இந்த பக்கமா வந்திருக்க?
இல்ல மருதாணி, என் நாத்தனா வள்ளி வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு அவங்க ஊருக்கு போறாங்க. அதான் அவங்களுக்கு மாமரத்துல இருந்து கொஞ்சம் மாங்காய்களை பறிச்சு கொடுக்கலான்னு இங்க வந்தேன்.
அப்படியா புள்ள?
ஆமா மருதாணி, நீ வேற பாத்தியா, மாங்காயெல்லாம் ஒசரத்துல இருக்கு. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது எட்டி பறிக்கிறதுக்கு. நீ தான் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யேன்.
நிச்சயம் வெண்பா, வா புள்ள. வெண்பா, மாங்காய்கள்லாம் போதுமா?
போதும் மருதாணி, நிறையவே நீ பறிச்சு கொடுத்துட்ட, இதுவே போதும்.
ஆமா, உங்க நாத்தனார் வள்ளி மாட்டு பண்ண வச்சிருக்கதா கேள்விப்பட்டனே, இப்ப எப்படி இருக்கு புள்ள? மாடுகளோட உற்பத்தி எல்லாம் நல்லா இருக்கா?
அவங்களுக்கு அது மூலமா நல்ல வருமானம் கிடைக்குது புள்ள. இன்னொரு விஷயம் கேட்டுக்கோ, அவங்க கால்நடைகளுக்கு தேவையான தீவனத்தை எல்லாத்தையும் அவங்க நிலத்திலேயே உற்பத்தி செஞ்சு குடுக்கறாங்க. இதனால கால்நடைகளுக்கு தேவையான சத்துக்களும் முழுமையா கிடைக்குது.
அப்படியா வெண்பா? இத்தனை நாளும் எனக்கு இது பத்தின விவரங்க தெரியாமல இருந்திருக்கேன். எப்பவும் என் மச்சான் மேய்ச்சலுக்கு தான் கூட்டிட்டு போவாரு கால்நடைகளை.
மேய்ச்சல் முறை நல்லதுதான் புள்ள. ஆனா முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறதுக்கு பசுந்தீவனம், உலர் தீவனம், அது மட்டும் இல்லாம அடர் தீவனம், இந்த முறைகள் எல்லாத்தையும் நம்ம பின்பற்றணும்.
சரியா சொன்ன வெண்பா. ஆனா இது பத்தின தகவல்களை யாரு சொல்லுவாங்க?
இப்போ உனக்கு இது பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா புள்ள.
என் கூட இப்பவே வா, நம்ம ஊரு சமுதாய கூடத்துக்கு நம்ம போவோம். அங்க உனக்கு தேவையான சந்தேகங்கள் அத்தனையும் அவங்க தெளிவுபடுத்திடுவாங்க.
வெண்பா, கூட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
சொல்றேன் புள்ள, சொல்றேன். மருதாணி, கறவை மாடுகளில் தீவன மேலாண்மை மூலம் பால் உற்பத்தியை அதிகரித்தல் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய உதவி பேராசிரியர் DR.ப.Anuradha அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. விவரங்களை நல்லா கேட்டுக்க.
கறவை மாடு வளர்ப்பு தொழிலானது கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே கறவை மாடு வளர்ப்பு தொழில் லாபகரமானதாக அமைந்தால் மட்டுமே விவசாயிகளின் பொருளாதார நிலை மேம்படும். எனவே கறவை மாடு வளர்ப்பு லாபகரமானதாக அமைய கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை பெருக்குதல் மிகவும் முக்கியமாக உள்ளது. கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை பெருக்குவதில் முறையான தீவன மேலாண்மையினை பின்பற்றுதல் முதன்மையானதாக உள்ளது. ஏனெனில் கறவை மாடு வளர்ப்பில் ஆகும் செலவினங்களில் சுமார் 60 முதல் 70% தீவனத்திற்காக மட்டுமே செலவிடப்படுகிறது. எனவே கறவை மாடுகளுக்கு அவற்றின் உற்பத்தி திறனுக்கு ஏற்ப தீவனம் அளித்தால் மட்டுமே தீவனத்திற்கு ஆகும் செலவினை குறைக்க இயலும். பொதுவாக கறவை மாடுகளுக்கு அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம் ஆகிய 3 வகையான தீவனங்கள் அளிக்கப்படுகிறது. இந்த தீவன வகைகளை பற்றி இப்போது கேட்டு தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பு மாடுகளின் செரிமான முறை பற்றி அறிதல் மிகவும் அவசியமாகும். மாடுகளின் செரிமான முறை என்பது நம்மிடம் இருந்து முற்றிலும் வேறுபட்டது. அதாவது மாட்டின் வயிறானது 4 பகுதிகளை கொண்ட அசையூன் வயிறு என்று அழைக்கப்படுகிறது. மாடுகளுக்கு அளிக்கப்படும் தீவனமானது அவற்றின் அசையூன் வயிற்றில் உள்ள நுண்ணுயிரிகள் மூலமே செரிக்கப்படுகிறது. இவ்வகை நுண்ணுயிர்கள் நார்ச்சத்து மிக்க தீவனத்தையே நன்றாக செரிக்க இயலும். எனவே கறவை மாடுகளுக்கு மாவுச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை அதிகமாக வழங்கும் பட்சத்தில் அவற்றுக்கு அதிகமான செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
அதேபோன்று பொதுவாக அதிக அளவு பால் உற்பத்திக்கு அடர் தீவனம் அதிக அளவு அளிக்க வேண்டும் என்ற தவறான கருத்து கால்நடை வளர்ப்போருக்கு உள்ளது. அதாவது கறவை மாடுகளுக்கு அவற்றின் உற்பத்தி திறனுக்கு ஏற்ப, பால் கறக்கும் திறனுக்கு ஏற்ப பசுந்தீவனம், உலர் தீவனம் மற்றும் அடர் தீவனம் ஆகிய மூன்றும் அடங்கிய சமச்சீர் தீவனம் அளிக்க வேண்டும். முதலாவதாக பசுந்தீவனத்தை பற்றி பார்ப்போம். நமது நாட்டில் கறவை மாடுகள் பெரும்பாலும் பசுந்தீவன தேவையை பூர்த்தி செய்ய விளைநிலங்கள் மற்றும் வரப்போரங்களை சுற்றி மேய்ச்சலுக்கு விடப்படுகிறது. ஆனால் இவ்வகையான மேய்ச்சல் நில பயிர்களில் அவற்றின் உற்பத்தி திறனுக்கு ஏற்ற ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதில்லை. எனவே கறவை மாடுகளுக்கு தீவன பயிர்களான தீவனச்சோளம், தீவன மக்காச்சோளம், கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், இனியா புல், கொழுக்கட்டை புல் மற்றும் பயறு வகை தீவன பயிர்களான வேலி மசால், முயல் மசால், காராமணி போன்ற பல்வேறு தீவன பயிர்களை அளிப்பது மிகவும் முக்கியம். பசுந்தீவன பயிர்களை அவற்றின் பரிந்துரைக்கப்பட்ட சாகுபடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் சாகுபடி செய்வதன் மூலம் கறவை மாடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து மிக்க தீவனம் வருடம் முழுவதும் அளிக்க முடியும். இந்த பசுந்தீவனத்தை அளிப்பது ஏன் அவசியம் என்று பார்த்தால், பசுந்தீவனத்தில் கறவை மாடுகளுக்கு வேண்டிய புரதச்சத்து, நார்ச்சத்து, நீர்ச்சத்து மற்றும் உயிர்ச்சத்து, குறிப்பாக உயிர்ச்சத்து ஏ அதிக அளவில் உள்ளது. கறவை மாடுகளுக்கு இந்த உயிர்ச்சத்து ஏ பசுந்தீவனத்தில் இருந்து மட்டுமே கிடைக்கப்பெறும். இந்த உயிர்ச்சத்து ஏ கறவை மாடுகளின் கருமுட்டை உற்பத்தி மற்றும் இனப்பெருக்கத்திற்கு மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே கறவை மாடுகளுக்கு அவற்றின் உற்பத்தி திறன் மட்டுமல்லாமல் இனப்பெருக்க திறனை மேம்படுத்த பசுந்தீவனம் அளிப்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் உற்பத்தி செய்யப்படும் பாலின் விலையானது அதன் கொழுப்புச்சத்து அளவினை பொறுத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. கறவை மாடுகளுக்கு அடர் தீவனத்துடன் பசுந்தீவனமும் அளித்து வளர்த்தால் மட்டுமே கறவை மாடுகளின் பாலின் கொழுப்புச்சத்தின் அளவினை அதிகரிக்க முடியும். எனவே பசுந்தீவனம் அல்லாத கறவை மாடு வளர்ப்பு என்பது ஏற்புடையது அல்ல. மேலும் பசுந்தீவனத்தில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளதால் கால்நடைகளின் உடல் வளர்சிதை மாற்றங்கள் மூலம் உண்டாகும் உடல் வெப்பத்தை குறைக்கவும் பயன்படுகிறது. எனவே விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் குறைந்தபட்சம் 20% நிலப்பரப்பில் தீவனப்பயிர் சாகுபடிக்காக ஒதுக்கி பயிர் செய்து கால்நடைகளுக்கு தீவனமாக அளிக்க வேண்டும். அதேபோன்று இந்த பசுந்தீவனம் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதும் மிகவும் அவசியம். பொதுவாக சுமார் 400 கிலோ எடை கொண்ட கறவை மாடு 10 கிலோ வரை தீவன உலர்பொருள் உட்கொள்ளும் திறனை கொண்டது. இந்த 10 கிலோ உலர்பொருளில் 6.5 கிலோ பசுந்தீவனமாகவும் 3.5 கிலோ அடர் தீவனமாகவும் அளிக்க வேண்டும். அதாவது பசுந்தீவனத்தை கறவை மாடுகளுக்கு சுமார் 5 லிட்டர் வரை பால் உற்பத்திக்கு 8 முதல் 10 கிலோ புல்வகை பசுந்தீவனமும் மற்றும் 3 முதல் 4 கிலோ பயிறு வகை பசுந்தீவனமும் கொடுக்க வேண்டும். அதேபோன்று 5 முதல் 10 லிட்டர் பால் கறக்கும் மாட்டிற்கு 10 முதல் 15 கிலோ புல்வகை பசுந்தீவனம் மற்றும் 5 முதல் 6 கிலோ பயிறு வகை பசுந்தீவனம் கொடுக்க வேண்டும். அதேபோன்று பசுந்தீவனம் என்பது தீவன பயிர் மட்டும் இன்றி மர இலைகளையும் உள்ளடக்கியது. எனவே தீவன மரங்களான சூபாபுல், கிளைரிசிடியா, அகத்தி, கல்யாண முருங்கை போன்றவற்றை தங்களின் விளைநிலங்களில் தீவன பயிர்களை சுற்றி வேலி போன்று நட்டு வளர்ப்பதன் மூலம் வறட்சி காலங்களில் மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை அளிக்க முடியும். மேலும் இந்த தீவன மர இலைகளில் புரதச்சத்து மற்றும் சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் இருக்கும். எனவே தீவன மர இலைகளை உலர் தீவனமான வைக்கோலுடன் கலந்து அளிப்பதன் மூலம் வைக்கோலின் செரிமான திறனையும் அதிகரிக்க முடியும். அடுத்ததாக உலர் தீவன வகைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வைக்கோல், சோளத்தட்டை, கம்பந்தட்டை, கடலைக்கொடி ஆகியவற்றை சரியான தருணத்தில் அறுவடை செய்து உலர்த்தி சேமித்து உலர் தீவனமாக அளிக்கலாம். பொதுவாக உலர் தீவனத்தில் 40% மாவுச்சத்தும் 30 முதல் 40% நார்ச்சத்தும் இருக்கும். உலர் தீவனத்தில் இவ்வாறு நார்ச்சத்து மிகுதியாக உள்ளதால் பொதுவாக உலர் தீவனமானது பெரும்பாலும் கறவை மாட்டின் நார்ச்சத்து தேவையினை பூர்த்தி செய்ய வழங்கப்படுகிறது. மேலும் இந்த உலர் தீவனம் உட்கொள்ளும் போது கறவை மாடுகளுக்கு தீவனம் உட்கொண்ட நிறைவு கிடைக்கும். பெரும்பாலும் உலர் தீவனத்தில் ஊட்டச்சத்துக்களின் அளவு குறைவாகவே இருக்கும். எனவே உலர் தீவனத்தை ஒரு நாளைக்கு ஒரு கறவை மாட்டிற்கு 5 முதல் 6 கிலோ வரை மட்டுமே கொடுத்தால் போதுமானது. அடுத்ததாக அடர் தீவனம் பற்றி காண்போம். கறவை மாடுகள் அதன் முழுமையான பால் உற்பத்தி திறனை வெளிப்படுத்த அடர் தீவனம் அளிப்பது மிகவும் அவசியமாகும். அடர் தீவனம் என்பது தானியங்கள், பிண்ணாக்கு வகைகள், தவிடு வகைகள், பருப்பு பொட்டு, தாது உப்பு ஆகியவற்றை கறவை மாடுகளின் உற்பத்தி திறனுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் கலந்து தயாரிக்கப்படும் தீவனமாகும். பொதுவாக கறவை மாடுகளுக்கு தயாரிக்கப்படும் அடர் தீவன கலவையில் 16% செரிக்கக்கூடிய புரதமும் 65 முதல் 70% மொத்தம் செரிக்கக்கூடிய ஊட்டச்சத்தும் இருக்கும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட அடர் தீவனத்தை கறவை மாடுகளுக்கு 1 லிட்டர் பால் உற்பத்திக்கு 400 கிராம் என்ற அளவில் கொடுக்க வேண்டும். அதாவது 10 லிட்டர் வரை பால் கறக்கும் கறவை மாட்டிற்கு 1 லிட்டர் பால் உற்பத்திக்கு 400 கிராம் என்ற அளவில் மொத்தம் 4 கிலோ வரை அடர் தீவனம் கொடுக்க வேண்டும்.
நாம் இப்போது கறவை மாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய தீவன வகைகளை பற்றி கண்டோம். அடுத்ததாக இந்த கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை பாதிப்பதில் மிக முக்கியமான காரணி பசுந்தீவன பற்றாக்குறையாகும். அதாவது பருவமழை பொய்ப்பு காரணமாக கறவை மாடுகளுக்கு வருடம் முழுவதும் நிலையான பசுந்தீவனம் கிடைப்பதில்லை. ஆகவே பருவமழை காலங்களில் மிகுதியாக கிடைக்கும் பசுந்தீவனத்தை நாம் விரயப்படுத்தாமல் சேமித்து வைத்து கோடை மற்றும் வறட்சி காலங்களில் தீவனமாக அளிக்கலாம். இதற்கு ஊறுகாய் புல் தயாரித்தல் ஒரு சிறந்த வழிமுறையாகும். ஊறுகாய் புல் என்பது ஆங்கிலத்தில் சைலேஜ் என்று சொல்வோம். ஊறுகாய் புல் என்பது பசுந்தீவனத்தை அதன் பசுமை மாறாமல் பதப்படுத்தி குழிகளில் சேமித்து வைக்கும் ஒரு முறையாகும். இவ்வாறு தயாரிக்கப்படும் ஊறுகாய் புல்லில் அவற்றின் ஈரப்பதம் பாதுகாக்கப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்படும் ஊறுகாய் புல்லில் அதிக ஈரப்பதம் இருப்பதால் வறட்சி காலங்களில் இந்த ஊறுகாய் புல்லை பசும்புல்லிற்கு மாற்றாக நாம் கறவை மாடுகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். மேலும் இந்த ஊறுகாய் புல்லானது நல்ல நறுமணத்துடன் பல வாசனையுடன் இருப்பதால் கறவை மாடுகளும் அவற்றை விரும்பி உண்ணும். அடுத்ததாக இந்த ஊறுகாய் புல் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை காண்போம். ஊறுகாய் புல்லானது தீவனச்சோளம், தீவன மக்காச்சோளம் போன்ற மாவுச்சத்து மிக்க தீவன பயிர்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இவ்வகை தீவன பயிர்களை நாம் அதன் பால் பருவத்தில் அறுவடை செய்து அதன் ஈரப்பதம் 35 முதல் 40% இருக்கும் வண்ணம் உலர்த்தி பின்னர் அதனை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி சைலோ எனப்படும் தரைமட்ட குழிகளில் காற்று புகாத வண்ணம் பதப்படுத்தி தயாரிக்கப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட ஊறுகாய் புல் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரை கெட்டுப்போகாமல் இருக்கும். இதனை கறவை மாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு 15 முதல் 20 கிலோ வரை நாம் தீவனமாக அளிக்கலாம். அதாவது அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம் என மூன்று விதமான தீவனத்தை கொடுக்க வேண்டும் என்று பார்த்தோம். பொதுவாக இந்த தீவனத்தை தனித்தனியாக கால்நடைகளுக்கு தீவனமாக, அதாவது இந்த தீவனத்தை விவசாயிகள் கால்நடைகளுக்கு பொதுவாக பால் கறப்பதற்கு முன்பு அடர் தீவனத்தையும் அதன் பிறகு பசுந்தீவனம் மற்றும் உலர் தீவனத்தையும் தீவனமாக அளிக்கும் பழக்கம் உள்ளது. அதாவது தனித்தனியாக உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் ஆகியவற்றை தீவனமாக கொடுக்கப்படுகிறது. இதற்கு பதிலாக இந்த மூன்று தீவனங்களையும் கலந்து முழு தீவனமாக நாம் கால்நடைகளுக்கு அளிக்கலாம். ஸோ இந்த முழு தீவனம் மற்றும் தீவன கட்டி எவ்வாறு தயாரிக்கலாம் என்பதை அடுத்து காண்போம். முழு தீவனம் என்பது அடர் தீவனம், உலர் தீவனம் மற்றும் பசுந்தீவனம் ஆகியவற்றை கால்நடைகளின் உற்பத்தி திறனுக்கு ஏற்றவாறு சரியான விகிதாச்சாரத்தில் கலந்து அளிப்பது ஆகும். அதாவது முதலில் பசுந்தீவனம் மற்றும் வைக்கோல் ஆகியவற்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். அதேபோன்று தானியம், பிண்ணாக்கு வகைகள், தவிடு, உப்பு மற்றும் தாது உப்பு ஆகியவற்றை கலந்து கறவை மாடுகளுக்கான அடர் தீவனம் தயாரித்து கொள்ள வேண்டும். இந்த அடர் தீவனத்தை நறுக்கிய பசுந்தீவனம் மற்றும் வைக்கோலுடன் சேர்த்து மாட்டின் தினசரி உற்பத்தி திறனுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் கலந்து அளிக்க வேண்டும். இவ்வாறு மூன்றையும் கலந்து அளிக்கும் போது கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்த சமச்சீர் தீவனமாக கிடைக்கப்பெறுகிறது. இதனால் அசையுன் வயிற்றில் உள்ள நுண்ணுயிர்களின் செரிமானத்தை அதிகப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் கால்நடை கறவை மாடுகளின் பால் உற்பத்தியையும் அதிகரித்து தீவன விரயத்தை தடுக்கலாம். இது மட்டுமல்லாமல் பசுந்தீவனத்தை நன்றாக உலர்த்தி அவற்றுடன் வைக்கோல் மற்றும் அடர் தீவனத்தை கலந்து தீவன கட்டிகளாக தயாரித்து கறவை மாடுகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். எனவே விவசாய பெருமக்கள் இதுவரை கூறிய தீவன மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை அதிகரித்து அதிக லாபம் பெறலாம்.
என்ன மருதாணி, கறவை மாடுகளில் தீவன மேலாண்மை மூலம் பால் உற்பத்தியை அதிகரித்தல் குறித்து காட்டுப்பாக்கம் தீவன தொழில்நுட்ப மைய உதவி பேராசிரியர் DR.ப.அனுராதா அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
கேட்டுக்கிட்டேன் வெண்பா, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். கால்நடை வளர்ப்பு செய்யற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்க இவங்க சொன்ன விவரங்க. இனி நான் இந்த தகவல்களை முறைய கடைபிடிச்சு கால்நடை வளர்ப்புல நல்ல லாபம் பார்க்க போறேன்.
ரொம்ப நல்லது புள்ள. இத்தனை நாளும் இவங்க சொன்ன விவரங்களை கேட்டுதான் நாங்க எங்க கால்நடைகளை ரொம்ப நல்லா வளர்த்துட்டு வரோம். அது மூலமா அதிகமான வருமானத்தையும் பாக்குறோம். அதனால இந்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நாம தான் எடுத்து சொல்லணும்.
கண்டிப்பா வெண்பா, இப்பவே நான் போய் பட்டு, வனஜா, செல்வி எல்லார்கிட்டயும் இந்த தகவல்களை ஒண்ணு விடாம எடுத்து சொல்லிடுறேன்.
சரி புள்ள, அப்ப நம்ம புறப்படலாமா?
கிளம்பலாம் வெண்பா. ஆனா அந்த மாங்காய் குடைகளை நான் தான் எடுத்துக்கிட்டு வருவேன்.
இருக்கட்டும் மருதாணி, நானே கொண்டு வரேன். நீ வந்து பறிச்சு கொடுத்ததே எனக்கு போதும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை புள்ள, சரியான நேரத்துக்கு வந்து எனக்கு நீ தான் நல்ல தகவல்களை தெரிய வச்சிருக்க. இதுதான் பெரிய விஷயம்.
சரி சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டே இருந்தானா வேலை ஆகாது. கிளம்புவோம் வா புள்ள.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து.
வந்த பின் ஓடாம வருமுன் காத்து சிந்தனையோட சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து பகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
இந்தியாவின் உணவு உற்பத்தியானது கடந்த 50 வருடங்களில் 4 மடங்கிற்கும் அதிகமாக அதிகரித்து நம் நாடு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்திருந்தாலும் அதிக அளவு ரசாயன உரங்கள் பயன்பாட்டால் சில விரும்பத்தகாத விளைவுகளை இயற்கை வளங்களில் ஏற்படுத்தியுள்ளது. அவை மண்வளம் குறைதல், நுண்ணூட்டச்சத்து குறைபாடு, ஆற்றல் தட்டுப்பாடு மற்றும் விளைச்சல் மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையற்ற தன்மை ஆகியவையாகும். இத்தகைய காரணங்களால் உர மேலாண்மையிலும் அடர்பயிர் முறைகளிலும் இயற்கை உரம் முக்கியத்துவம் பெறுகிறது. ரசாயன உரங்கள் வருவதற்கு முன்பு இயற்கை உரங்கள் நெல், கரும்பு, உருளைக்கிழங்கு மற்றும் பல பயிர்களில் பயன்படுத்துவது வழக்கமாக இருந்தது. ஆனால் ரசாயன உரங்கள் துரிதமாக கிடைக்கப்பெறாமையாலும் அடர்பயிர் கொள்கையாலும் இயற்கை உரங்கள் பயன்படுத்துவது ஏறக்குறைய நின்றுவிட்டது என்றே சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பயிர் உற்பத்தி திறன் குறைய ஆரம்பித்ததால் இயற்கை உர பயன்பாடு மீண்டும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலும் இயற்கை உரத்தில் பயிர் வகை பயிர்களை பயன்படுத்தும் போது வளிமண்டல நைட்ரஜன் சத்து பாக்டீரியாக்களினால் மண்ணில் நிலைநிறுத்தப்படுகிறது. இயற்கை உரம் மக்கும்போது மண்ணில் உள்ள தழைச்சத்து, மணிச்சத்து, உயிர்ச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை கரைக்கிறது. இதை தவிர இயற்கை உரமானது தழைச்சத்து கசிந்து வீணாவதையும் ஆவியாக வெளியேறுவதையும் தடுத்து மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ளும் ஆற்றலை அதிகரிக்கிறது. இயற்கை உரம் மண்ணில் சத்துக்களை அதிகரிப்பதுடன் மண்ணின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் தன்மையை உயர்த்துகிறது. பசுமை உரம் தொழு உரத்தை விட பல நன்மைகளை அளிக்கிறது. பசுமை உரம் வளிமண்டல நைட்ரஜனை நிலத்திற்கு கொண்டு வருகிறது. பசுமை உர செடியின் இலைகள் எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் மக்கி மண்ணோடு கலக்கின்றன. பசுமை உரம் மண்ணின் கீழடுக்குகளில் உள்ள சத்துக்களை எடுத்து மேலடுக்கிற்கு வழங்குகிறது. இயற்கை விவசாயத்தில் முக்கியமானது பயிருக்கு இயற்கை உரமிடுவதாகும். பொதுவாக இயற்கை உரமாக மாட்டுச்சாணம் பயன்படுத்தப்படுகிறது. இதை தவிர பசுமை உரமாக தக்கைப்பூண்டு, கொளிஞ்சி, அவுரி மற்றும் சணப்பு ஆகிய பயிர்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
இதில் தக்கைப்பூண்டு நன்செய் நிலத்திற்கும் கொளிஞ்சி புன்செய் நிலத்திற்கும் ஏற்றதாக பரிந்துரைக்கப்படுகிறது. கொளிஞ்சி பயிரில் முதல் ரகமான மதுரை 1 மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இந்த ரகம் மேற்கு தொடர்ச்சி மலையின் தானிப்பாறை அடிவார பகுதியிலிருந்து சேகரிக்கப்பட்ட கொளிஞ்சி வகைகளிலிருந்து தனிவெளி தேர்வு முறையில் உருவாக்கப்பட்டது. பசுமை உர பயிரான கொளிஞ்சியில் இதுவே நம் நாட்டின் முதல் ரகமாகும். இந்த ரகம் ஒரு பருவ பயிர்களை கொண்ட நன்செய் நிலங்கள், புன்செய் நிலங்கள் மற்றும் தென்னந்தோப்புகளுக்கு இடையே பயிரிட ஏற்றது. இந்த ரகம் நல்ல முளைப்பு திறன் கொண்ட திரட்சியான மஞ்சள் நிற விதைகளை உடையது. உள்ளூர் வகைகளை விட 70% கூடுதல் விளைச்சல் தரக்கூடியது. இதன் இலைகள் 24% தலைச்சத்தை கொண்டு ஹெக்டேருக்கு 9 டன் வரை பசுமை உரம் தரவல்லது. உள்ளூர் ரக கொளிஞ்சி பயிரில் விதை முளைப்பு திறன் குறைவாக உள்ளது. ஆனால் மதுரை 1 கொளிஞ்சியின் விதைகள் நீரை விரைவாக உறிஞ்சிக் கொள்வதால் ஒரே நேரத்தில் அனைத்து விதைகளும் முளைக்கும் தன்மை உடையதாக இருக்கிறது. இந்த விதையின் முளைப்பு திறனை மேலும் அதிகரிக்க 1 கிலோ விதைக்கு 200 மில்லி கந்தக அமிலத்தில் 5 நிமிடம் ஊற வைத்து விதை நேர்த்தி செய்யலாம். இதன் இலைகளில் அதிக தழைச்சத்து உள்ளதால் இயற்கை உரத்திற்கு ஏற்ற ரகமாகும். மேலும் இந்த ரகத்தினை 2 முதல் 3 வருடங்கள் தொடர்ந்து ஒரு நிலத்தில் உபயோகப்படுத்தினால் கொளிஞ்சி செடியிலிருந்து விழுந்த விதைகள் மண்ணில் கலந்து அடுத்தடுத்த வருடங்களில் கொளிஞ்சி வளர்வதால் விதை தெளிக்கும் அவசியம் இருக்காது. மேலும் இந்த பயிரை ஆடு மாடுகள் மேய்வதில்லை. சிறந்த கொளிஞ்சி பயிர் மானாவாரி மற்றும் புன்செய் நிலங்களில் மண்ணின் தரத்தை உயர்த்த ஏற்றதாகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.